நம்முடைய ஆர்மி பாதுகாப்பு படையை சார்ந்த வீரன் யாரும் அதிலே பலியாகவில்லை.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
இப்படி பிளாஸ்டிக் சேர் திருமாவளவனை மக்கள் போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காங்க. முதல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தி, பகல்காம் தாக்குதல்ல ஈடுபட்டு நம்முடைய அப்பாவி ஹிந்துக்களை இந்தியர்களை கொன்ன அந்த தீவிரவாதிகளை மூணு பேரையும் ராணுவம் இன்னைக்கு வேட்டையாடி இருக்கு அப்படிங்கிற மகிழ்ச்சிகரமான தகவல் வந்திருக்கு. நம்முடைய காவல் தெய்வங்களுக்கு சல்யூட். நாடாளுமன்றத்தில் ஆபரேஷன் சிந்தூர் சம்பந்தப்பட்ட விவாதங்கள் நடந்துட்டு வருது. அந்த விவாதத்துல தமிழகத்திலிருந்து போன அந்த திராவிட எம்பிக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய பேச்செல்லாம் தேச பிரிவினை பேச்சுக்களா இருக்கு. உண்மையிலே சகிக்கவே முடியல. குறிப்பா பிளாஸ்டிக் சேர் திருமாவளவன் இருக்காப்லையே, அடேங்க அப்பா அப்படிங்கிற மாதிரி புத்திசாலித்தனமா பேசுறதா நினைச்சு மக்கள் மத்தியில சாணியடி வாங்கிட்டு இருக்காப்ல. திருமாவளவன் அப்படி என்னதான் பேசினார் அப்படிங்கிறத பாருங்க.
அந்த இடத்திலே தாக்குதல் நடத்தியவர்களை தடுத்து எதிர்த்து போராடிய குதிரை ஓட்டித்தான் அந்த இடத்தில் பலியாகி இருக்கிறானே தவிர நம்முடைய ஆர்மி பாதுகாப்பு படையை சார்ந்த வீரன் யாரும் அதிலே பலியாகவில்லை. இது மிகப்பெரிய அளவில் நமக்கு சந்தேகத்தை எழுப்புகிறது.
சந்தேகத்தை எழுப்புகின்றது. திருமாவளவனோட பிளாஸ்டிக் சேர் திருமாவளவனோட மிகப்பெரிய கவலை என்னன்னா, அங்க வந்து ராணுவம் யாரும் சாவலைய, அதுதான் மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு. என்ன ரகம்னு தெரியல இவங்கெல்லாம். ராணுவ வீரர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்காங்க, அவங்க வந்து சாவல்லையே, அதனால எனக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்னு திருமாவளவன் பேசுற இந்த வீடியோவை மக்கள் இன்னைக்கு காரி துப்பி கண்ணாபின்னான்னு காரி துப்பி இன்னைக்கு ஷேர் பண்ணிட்டு வராங்க. அடுத்து பாத்தீங்கன்னா டூ ஜி திகார் ராசா என்ன தெரியுமா சொல்லியிருக்காப்ல, இது உளவுத்துறையோட தோல்வி, உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு நாடாளுமன்றத்துல போய் பேசியிருக்காப்ல. இந்த உளவுத்துறையை பத்தி பேசுறதுக்கு திமுக காரனுக்கு தகுதி இருக்கா? முதல்ல திமுக காரனுக்கு தகுதி இருக்கா? தமிழக உளவுத்துறையோட லட்சணத்தை கள்ளக்குறிச்சியில கள்ளசாராய விவகாரத்திலே பார்த்தோம். கொத்து கொத்தாக மக்கள் இறந்து போனாங்க. அவங்க காலங்காலமாக வருஷம் வருஷமா கள்ளசாராயத்தை காய்ச்சிக்கிட்டு இருந்தா அப்படிங்கிற தகவல் நமக்கு பேரதிர்ச்சி ஏற்படுத்தி இருந்தது. ஆனா திமுக காரங்க போய் உளவுத்துறை தோல்வி அப்படி இப்படின்னு மத்திய அரசாங்கத்தின் மீது குறை சொல்ற மாதிரி உருட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்தியாவில் உள்ள குறிப்பா வந்து காஷ்மீரை தவிர மற்ற மாநிலங்கள்ல பெருசா எங்கேயுமே எந்தவித தீவிரவாத தாக்குதலும் நடக்கல. அப்படி நடக்க இருந்ததையும் முறியடிச்சிருக்காங்க. ஆனா காங்கிரஸ் ஆட்சி காலத்துல மும்பை தாக்குதலில் இருந்து நாடாளுமன்ற தாக்குதலில் இருந்து பெரிய பெரிய தாக்குதல்கள், அப்பாவி மக்கள் நிறைய பேர் தொடர்ந்து இறந்து போனாங்க. ஆனா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் வந்ததுக்கப்புறம் உள்துறையை மிகப்பெரிய அளவில் பலப்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா காஷ்மீரை பொறுத்த அளவுக்கு அங்க காஷ்மீர் போனவங்களுக்கு, அங்க வேலை பார்க்குறவங்களுக்கு, ராணுவத்துக்கு எல்லாருக்குமே தெரியும், மக்களோட போர்வேல மக்கள் அங்க இருக்கின்ற ஒரு கும்பல், ஒரு மதவாத கும்பல் தீவிரவாதிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுனால தான் உளவுத்துறையினாலேயே கண்டுபிடிக்க முடியாத ஒரு சில சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. இருந்தாலும் உயிரை கொடுத்து நம்முடைய ராணுவம் நமக்காக காஷ்மீர்ல உயிரை கொடுத்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா யதார்த்தமான உண்மை. ஆனா அந்த டூ ஜி திகார் ராசாவுக்கெல்லாம் வேற எதுவும் கிடையாது. மத்திய அரசாங்கத்தின் மீது குறை சொல்லணும், இந்திய நாட்டின் மீது ஏதாவது ஒரு அவதூறை பரப்பணும்னா முதல் ஆளா வந்து நிற்பாங்க. அடுத்து பாருங்க, சசி தரூர் இருக்கார்ல, அவர் வந்து மாநிலங்களவையில இந்த விவாதத்துல ஆபரேஷன் சிந்தூரை பத்தி பேசையில கடுமையா நம்ம நாட்டுக்கு எதிராக, ஆபரேஷன் சிந்தூருக்கு எதிராக கடுமையா விமர்சனம் பண்ணணும் அப்படின்னு இந்த இத்தாலி காங்கிரஸ் தலைமை அவருக்கு அழுத்தம் கொடுத்துருக்காங்க. ஆனா அவர் என்ன சொல்லிட்டாராம், எப்பா நாட்டுக்கு எதிராக என்னால பேச முடியாது, ராணுவத்துக்கு எதிராக என்னால பேச முடியாது அப்படின்னு செருப்பால் அடிச்ச மாதிரி நெத்தி அடி பதில கொடுத்திருக்காரு. உண்மையிலேயே இப்ப இப்ப இருக்கின்ற அந்த இத்தாலி காங்கிரஸ்ல சசி தரூர் போன்ற தேசியவாதிகள் இருக்காங்களா அப்படிங்கிறது உண்மையிலேயே கொஞ்சம் ஒரு மனசுக்கு ஆறுதலா இருக்கு. இந்த விவாதம் நடந்துட்டு இருக்கு ஆபரேஷன் சிந்தூர். இந்த எதிர்கட்சிகள் இண்டி கூட்டணியில் இருக்கிற ஒருத்தன் கூட அங்க அப்பாவி ஹிந்துக்களை நீ ஹிந்துவா ஹிந்துவா அப்படின்னு கேட்டு கொன்னாங்கல்ல அந்த பன்னிஸ்தான் தீவிரவாதிகள், அதை பத்தி ஒருத்தன் கூட பேசலைங்க. ஒரு பய கூட அதை பத்தி வாயை திறக்கல. ஏன்னா வாயை திறந்தா சிறுபான்மை ஓட்டு போயிரும் அப்படின்னு ஒரு பய கூட வாயை திறக்கல. அதை பத்தி பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அனுராக் தாகூர் எம்பி இருக்கார்ல, அவர் வந்து செப்பல் சாட்டு கொடுக்குற மாதிரி சரியான கேள்வியும் எழுப்பியிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா உண்டியல் எம்பி மதுரையை சேர்ந்த சு வெங்கடேசன் என்ன தெரியுமா கேட்டிருக்காப்ல, இந்தியாவை கோழை நாடாக்கி இருக்கின்றீர்கள் அப்படின்னு பேசியிருக்காப்ல. இவங்களுக்கு என்ன காண்டு அப்படின்னா, பாகிஸ்தானை இந்தியா அடிச்சு நொறுக்குனாங்கல்ல, அதை கண்டு இந்த பயலுக்கெல்லாம் அந்த கம்யூனிஸ்ட் அடிவரடியா இருக்கிற இந்த உண்டியல் பசங்களுக்கெல்லாம் செம காண்டு. அதான் இன்னைக்கு வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இவங்கள மாதிரி ஒரு வேஷம் போடுறவங்கள, இந்த உண்டியல்களை போல தேசத்துக்கு எதிராக செயல்படுறவங்க நாட்டில் நீங்க வேற எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நம்ம ஊரை சேர்ந்த ப சிதம்பரம் என்ன தெரியுமா கேட்டிருக்காப்ல, பாகிஸ்தான் அட்டாக் பண்ணதுக்கான ஆதாரங்கள் எங்கே, பாகிஸ்தான் தீவிரவாதிகள் தான் வந்து தாக்குதல் நடத்தினாங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் எங்கே அப்படின்னு கேட்டிருக்காப்ல. அடுத்த வாட்டியெல்லாம் அந்த மாதிரி தாக்குதல் நடக்கல இவங்களை கொண்டு போய் முன்னாடி நிப்பாட்டணும். எப்பா பப்பு ராகுல் இங்க வா, நீங்க பாசிந்திரமா இங்க வாங்கப்பா, எல்லாம் முன்னாடி நில்லுங்க அப்படின்னு இவங்களை வச்சுக்கிட்டு பாகிஸ்தானில் அடிக்க போய் அங்கேயே இறக்கி விட்டு வந்துடணும். இந்தியாவுக்கு இருக்கிற ஒரு சில தொல்லைகளும் குறையும் அப்படிங்கிறது தான் இவங்களோட பேச்சை பார்க்கல நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதற்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சரியான பதிலடியை கொடுத்திருக்காரு. பயங்கரவாதிகள் வைத்திருந்த துப்பாக்கிகள், சாக்லேட்டுகள் பாகிஸ்தானில் தயாரிக்கப்பட்டவை. இதை விட வேற என்னடா ஆதாரம் வேணும்? துப்பாக்கி பாகிஸ்தானோட துப்பாக்கி, சாக்லேட் வந்து பாகிஸ்தான் சாக்லேட்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. இன்னும் பல ஆதாரங்கள் இருக்கு. இதை விட உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டுட்டு, தீவிர பயங்கரவாதிகளின் ஆதாரங்களை கேட்பது பாகிஸ்தானை காப்பாற்றுவதற்கான சூழ்ச்சி அப்படின்னு ப சிதம்பரத்துக்கு நெற்றியடி பதில கொடுத்திருக்காரு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம கனியக்கா, கனியக்கா சும்மா இருப்பாங்களா? அவங்க என்ன கேட்டிருக்காங்க, யார் பொறுப்பு? மும்பை தீவிரவாத தாக்குதல் நடத்திய போது பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்டார். அவரிடமிருந்து பணிவை கற்றுக்கொள்ளுங்கள். பகல்காம் தாக்குதலுக்கு யார் பொறுப்பு அப்படின்னு மன்னிப்பு கேட்கறத பத்தி திமுக காரன் குறிப்பா கனிமொழி அவர்கள் பேசுறாங்க அப்படிங்கிறது உண்மையிலேயே மிகவும் துயரத்துக்குள்ள ஒரு விஷயமா மாறி இருக்கு. ஏன்னா இப்ப தமிழக மக்கள் மத்தியில ஸ்டாலின் அவர்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னா ஒவ்வொரு வீடு வீடா போய் மன்னிப்பு கேட்கணும். எதிர்கட்சியா இருக்கையில ஒரு புரோட்டா கடை புரோட்டா கடையா போய் எப்பா திமுக காரன் தெரியாம அடிச்சுட்டான்ப்பா, எங்களுக்கு எப்படியா ஓட்டு போட்டிருக்கப்பா, மறந்துருங்கப்பா அப்படின்னு எதிர்கட்சியா இருக்கையில புரோட்டா கடையில ஏறி ஏறி மன்னிப்பு கேட்ட ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த உடனே இப்ப மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னா ஒவ்வொரு வீடு வீடாக போய் மன்னிப்பு கேட்கணும். எப்பா நான் உங்களுக்கு தெரியாம வந்து பாட்டெல்லாம் போட்டு ஸ்டாலின் தான் வராருன்னு பாட்டெல்லாம் போட்டு ஏமாத்துனேன், தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பை பத்தி பேசுறதுக்கு திமுக காரனுக்கு அருகதே கிடையாது. அடுத்து பாத்தீங்கன்னா டூ ஜி திகார் ராசா என்னமோ நல்லவன் மாதிரி பேசியிருக்காங்க. என்ன தெரியுமா, திமுக என்பது தேச ஒற்றுமைக்கான கட்சி என்பது அனைவருக்கும் தெரியும், ஆனால் எங்களை தேச விரோதிகள் போல சித்தரிக்க முயற்சி நடக்கிறது. என்னையா இது? யோ, நேத்து வரைக்கும் நாட்டை பிரிக்கணும் தமிழ்நாட்டை பிரிக்கணும் தானே பேசிட்டு இருந்தீங்க, என்னமா வேஷம் போடுறாங்க பாத்தீங்களா? இதே திகார் ராசா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை மேடையில வச்சுக்கிட்டு என்ன தெரியுமா பேசினாரு? தனி தமிழ்நாடு கேட்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும், எங்களை அந்த நிலைமைக்கு தள்ள வேண்டாம் அப்படின்னு பிரிவினையை பத்தி பேசின இதே திகார் ராசா என்னமா நடிக்கிறாங்க பாத்தீங்களா? திகார் ராசா பேசல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கண்டிக்கவே இல்லை. அதை பற்றி ஈவே ராமசாமியிலிருந்து இந்த அந்த அடிவரடிகள் அந்த அடிவரடிகள் இந்த பே பேரன்கள் சொல்லுவாங்கல்ல, எல்லா பயலோட மனசுக்குள்ள இருக்கிறதும் தேச பிரிவினை தான். ஆனா இன்னைக்கு நல்லவங்க மாறி இவங்க பேசிட்டு இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள், அவர் வந்து இதை பத்தி விளக்கம் கொடுத்துட்டு இருக்காரு. வெளியுறவு வெளியுறவுத்துறை சார்பாக என்னென்ன முயற்சிகள் எடுக்கப்பட்டது, எவ்வளவு நாடுகள் வந்து இந்தியா பக்கம் நின்னாங்க அப்படின்னு அவர் விளக்கம் கொடுத்துட்டு இருக்க நேரத்துல இந்த இண்டி கூட்டணியினர், இந்த காங்கிரஸ் பயிலுவா உண்டியல் கம்யூனிஸ்ட் பயிலுவெல்லாம் எந்திரிச்சு குயமுயா குயமுயான்னு கத்துறாங்க. உடனடியாக எந்திரிச்ச உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், எப்பா உங்களுக்கு வெளிநாட்டுகளை பாகிஸ்தான் பயிலுவால நம்புற அளவுக்கு நம்ம நாட்டை நம்முடைய வெளியுறவுத்துறையை நீங்க நம்பல, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, இன்னும் இருபது வருஷத்துக்கு நீங்க ஆட்சிக்கே வர முடியாது, ஏன்னா நீங்க எல்லாம் தேச விரோத பயலோ அப்படின்னு நெத்தியடி பதில கொடுத்திருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா Joseph Vijay, prime minister Narendra Modi அவர்கள் சோழ மன்னர்களை பத்தி குறைவா பேசியிருக்காரு. பிரைம் மினிஸ்டர் வந்து பேசுறது நாடகம் அப்படின்னு நரேந்திர மோடி அவர்களுடைய கங்கை கொண்ட சோழபுரத்தோட பயணத்தை பத்தி விமர்சனம் வச்சிருக்காப்ல. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த ஜோசப் விஜயால ஒரு நிமிடம் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் அரை மணி நேரம் நம்முடைய சோழ மன்னர்களை பற்றி அவருடைய பெருமைகளை பற்றி ரொம்ப டீட்டெயிலா ரொம்ப தெளிவா பேசினாரு, துண்டு சீட்டு இல்லாம. ஆனா இந்த ஜோசப் விஜயால ஒரு நிமிடம் சோழ மன்னர்களை பற்றி துண்டுச்சீட்டு இல்லாம பேச முடியுமா? நிச்சயமா முடியாது. நிறைய பேரோட விமர்சனம் கூட இருக்கு, டிஎம்கேவும் டிவிகேவும் ஒண்ணு அப்படிங்கிற விமர்சனம். ஆனா என்ன பொறுத்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேரையும் பார்க்கல பச்சையா தெரியும்ல, ஏ இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான் அப்படின்னு பச்சையா தெரியும்ல. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்கேயும் துண்டுச்சீட்டு இங்கேயும் துண்டுச்சீட்டு. அங்க துண்டுச்சீட்டு இல்லாம துணையாலையும் பேச முடியாது, முதல்வராலையும் பேச முடியாது. இங்கேயும் அதே கதிதான். சமீபத்தில் கூட ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தது, மூணு மணி நேரம் கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுத்தாங்க. ஆனா தலை மனப்பாடம் பண்ணிட்டு வந்து மூணே நிமிஷத்துல ஆர்ப்பாட்டத்தை முடிச்சுட்டாப்ல. இந்த மாதிரி ஆர்ப்பாட்டத்தை நீங்க சரித்திரத்திலே பார்க்க முடியாது. இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட ஒரு அரசியல் தலைவராக இருக்கிற விஜய் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களை பற்றி விமர்சனத்தை முன்வைக்கும் போது உண்மையிலேயே காரி துப்பணம் போல இருக்கு, செம காமெடியா போயிட்டு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா, சத்தீஸ்கரில் ஆள்கடத்தல் மற்றும் கட்டாய மதமாற்றம் தொடர்பாக கேரள கன்னியாஸ்திரிகள் இரண்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதற்கு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் ராகுல் காந்தி கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. சிறுபான்மையருக்கு ஒண்ணுன்னா இவங்க வந்து இடுப்புல துண்டை கட்டிக்கிட்டு பயங்கரமா கிளம்பிடுவாங்க. ஆனா ஹிந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா வாயே திறக்க மாட்டாங்க. உண்மையிலேயே சத்தீஸ்கர்ல எல்லாம் போய் மதம் மாத்துறதுக்கு வேலையை பார்த்துருக்காங்க. இவங்களை வேற எதுவும் பண்ணாம விட்டாங்களே அப்படின்னு சந்தோஷப்படணும். ஏன்னா முழுக்க முழுக்க எல்லா இடத்துலையும் நடக்குது. இன்னும் சொல்ல போனா ஸ்டாலின் அவர்களெல்லாம் அந்த இடத்துல வேற யாராவது முதலமைச்சராக இருந்தா இந்த மாதிரி பல ஆயிரக்கணக்கான வேற தமிழகத்துல பிடிக்கலாம். ஏன்னா மதம் மாத்துறதுக்குன்னே ஒரு ஏஜென்சி, ஒரு கும்பல் பயங்கரமா சுத்திட்டு இருக்காங்க, நாடு முழுவதும் சுத்திட்டு இருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்யற மாநிலத்துல மட்டும் இவங்களால முழு வீச்சுல இறங்க முடியல. இந்த மாதிரி கைது நடவடிக்கை, மக்கள் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனா இங்க இருக்கின்ற இந்த திராவிட மாடலா இருக்கட்டும், இந்த இண்டி கூட்டணியா இருக்கட்டும், முழுக்க முழுக்க மத மாற்றத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு பாட்டை நம்ம வந்து பாடலாம், ஸ்டாலின் தான் வர்றாரு விடியல் தர போறாரு அப்படின்னு பாட்டு பாடலாம். அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டுருக்காங்க. ஊரகப்புறத்திலையும் நகர்ப்புறத்திலையும் இந்த கடைகள் போட்டிருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட இனிமே வந்து அவங்க வந்து கட்டணம் செலுத்தி உரிமம் பெறணும் அப்படின்னு ஒரு பகல் கொள்ளையை ஆரம்பிச்சிருக்கு திராவிட மாடல் அரசாங்கம். இதுக்கு இன்னைக்கு பயங்கரமா கண்டனங்கள் எழுந்துட்டு வருது. ஏன்னா ஏற்கனவே அந்த கடை நடத்துறதே பெரும்பாடா இருக்கு, சொத்து வரியை உயர்த்தி வாடகை கட்டணம்லாம் உயர்ந்து நிற்குது. மீண்டும் இந்த மாதிரி உரிமம் பெறணும் எங்களுக்கு வந்து, அதுவும் பாருங்க, இருநூத்தி ஐம்பது ரூபாய் முதல் ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் கட்டணம் நிர்ணயிச்சிருக்காங்க. எவ்வளவு கேவலமான கொள்ளை. ஆனா இதே எதிர்கட்சியா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இருந்திருந்தா அப்படி உருண்டு பிறண்டிருப்பாரு, டைவ் அடிச்சிருப்பாரு, ஐயோ இந்த கட்டணம் கூடாது, கட்டணத்தை உயர்த்தக்கூடாது அப்படின்னு அப்படியே வாய்க்கிலேயே பேசியிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு ஆட்சிக்கு வந்து அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது மிகவும் கேவலமான விஷயமா மாறி இருக்கு. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.